ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. Valluvan astrology சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜா பேசுகின்றேன் படவேடிலிருந்து. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், குரு பயிற்சி. குரு பயிற்சி ஆகும்போது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் நடக்கும். நிறைய ஜாதகர்கள் வந்து இல்லை ஜாதகியோ இல்லை பெற்றோரோ இல்லை நண்பர்களோ ஃபஸ்ட்டு கேட்குறது வந்து சனி பயிற்சியானதை விட வந்து குரு பயிற்சி ரொம்ப மகிழ்ச்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குரு பயிற்சி என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த சிறப்பான விஷயத்துக்கு நிறைய பேர் கேட்பாங்க, குரு பலன் எங்களுக்கு வந்துடுச்சா, என் மகளுக்கு குரு பலன் வந்துடுச்சா, என் மகனுக்கு குரு பலன் வந்துடுச்சா அப்படின்னு தான் கேட்பாங்க. அப்போ குரு என்ன வேலை செய்யும்? குருவுக்கு எப்பயுமே வந்து பார்த்தா அஞ்சு ஏழு ஒம்பது ஆகிய பார்வைகள் வந்து ரொம்ப விசேஷமான பார்வைகள் சொல்லப்படுது. இதுலேயும் அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் சிறப்பான பற பார்வைகள் சொல்லக்கூடியது. அப்போ அந்த குரு பயிற்சியினால் என்னென்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், திருமணம், நாட்பட்ட திருமணம், நாள்பட்ட தடை போயிருக்க திருமணத்தெல்லாம் நடக்கும். குறிப்பாக வந்து ஜோதிடத்தில் வந்து ஒரு சில நுணுக்கங்கள் இருக்குது. லக்னத்துக்கு ஏழாம் இடம் பாவ பாவகதி மேலே, லக்னத்துக்கு ஏழாம் பாவகம் இல்லை ஏழா ஏழாம் அதிபதி மேலே குரு பயணிக்கும் போது, அதாவது கோச்சர குரு பயணிக்கும் போதோ இல்லை பார்க்கும் போதோ நமக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா திருமணத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 எளிதாக கிடைக்கும். அதே மாதிரி ஐந்தாம் பாவகாதிபதி மேலே, அதாவது அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா, பொதுவாக வந்து அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி மேலே குரு டிராவல் ஆகும்போது கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இப்படி குரு பயிற்சியால் குரு பார்வையால் சில நன்மைகள் கிடைக்கும், சில ராசிகளுக்கு சில பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லப்படுவோம். ஒருத்தருக்கு வந்து அதாவது எல்லா ஒரு சிலருக்கு வந்து தன வரவு கிடைக்கும், பண வரவு கிடைக்கும், தொழில் த நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா அவருக்கு கோயில் திருப்பணிகள் செய்யக்கூடியதாக இருக்கும். நாள்பட்ட கோயில் வந்து பார்த்தா திருப்பணியே செய்யல, திருமணம் அதாவது திருப்பணி செய்யாமல் இருக்குது ஒரு கோயில் அப்படின்னா அப்போ அதை எடுக்கும்போது அந்த குருவுடைய பலன் கிடைக்கிறதுனால அந்த கோயில் திருப்பணத்தை நம்ம செய்ய முடியும். இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த குரு பயிற்சி ரொம்ப சாதகமான சில விஷயங்கள் நடக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபடும். அதாவது வந்து தன்னுடைய தசாபுத்தியும், ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா குருவுடைய எங்கே எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டுக்கான விஷயங்கள் வந்து பார்த்தா மாறுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால தான் குரு பலனை வச்சு மட்டும் நம்ம வந்து பலன் சொல்ல முடியாது. அவருடைய ஜென்ம ஜாதகத்தை பார்க்கணும். அந்த ஜென்ம ஜாதகத்தில் கோச்சார பலனும் பார்க்கணும். ரெண்டாவது தசாபுத்தி பலன் பார்க்கணும். இப்போ இப்படி பார்க்கும்போது தான் ரொம்ப தெளிவாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பயிற்சி நமக்கு வேலை செய்தா இல்லையா, இல்லை இந்த டைம் வந்து நமக்கு நல்லா இருக்கா. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு துலா ராசிக்காரர்கள் நல்லா இருக்குது, அற்புதமாக இருக்குது. இது பொதுவான பலன் தான், பொதுவான பலன், பொதுவான விஷயந்தான். அப்போ அந்த பொதுவான பலனுக்கு வந்து பார்த்தோன்னா அங்கே கோச்சார அதாவது தசாபுத்தி சப்போர்ட் பண்ணுதா. இப்போது துளாராசி வச்சுக்கோ, இந்த துளாராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்குது, ஓகே எல்லாம் சொல்லிட்டாங்க. ஆனால் ஒருத்தர் வந்து நம்மளை கேட்பார், என்னன்னு கேட்பார், சார் நான் வந்து துளாராசிக்காரன் தான் ஒத்துக்கிறேன் சார், எனக்கு சித்திரை நட்சத்திரம் தான் சார், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எனக்கு ஒன்றுமே நடக்கலையே சார். அப்போ தான் வந்து செக் பண்ணணும். அப்போது தசாபுத்தி என்ன வேலை செய்யுது, நல்ல பலன் இருக்கா, நல்ல பலன் இல்லையா, தசாபுத்தி நல்ல விஷயங்கள் நடந்துட்டுருக்கா, இல்லை தசாபுத்தியோடைய ஆறு எட்டு பலனில் மாட்டிகிட்டு இருக்கா அந்த தசை நடக்கிறவன், அதெல்லாம் நம்ம பார்த்து நம்ம பண்ணலாம். மேக்சிமம் குரு வந்து துளாராசிக்காருக்கு நல்ல திசை நாலுக்கும் பத்துக்கும் உடைய தசை நடந்தால் அவங்க வந்து பார்த்தா அந்த டைமில் அதை ட்ராவல் ஆகும்போது கண்டிப்பாக தொழிலையோ இல்லை வருமானத்துலேயோ வெற்றி அடையலாம், நல்ல பலன் கிடைக்கும், நல்ல விஷயம் நம்ம சொல்லலாம். இதே வந்து ஆறுக்கும் எட்டுக்கும் உடைய அதிபதி இருக்கும்போது அப்போ அந்த ட்ராவல் ஆகும்போது சில கஷ்ட பலன்கள் அதுலேயும் வந்து குரு வந்து பார்த்தா கண்டிப்பாக நூற்றுக்கு அந்த இருபது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் அவங்க வேலை செய்யும், செய்யாமலாம் விட்டுறாது. சரிங்களா? இதுதான் வந்து குருவுடைய இது. சரியா? இதை பற்றி நம்ம வந்து விளக்கமாக நம்ம பார்த்தோம்னா ஒவ்வொரு ராசிக்கு எங்கே போகிறாரு, என்ன செய்கிறாரு, எதை வந்து தொட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம பார்க்கலாம். ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதாவது இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை எதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் தரேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் உங்களுக்கு டவுட்டோ இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா என்னுடைய ஜாதகம் பார்க்கணும், என்னுடைய ஜாதகத்தை நான் கிளியர் பண்ணிக்கணும், எனக்கு இப்போ என்ன இருக்குது, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஜாதக அதாவது உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. நான் வந்து வித்தின் டூ ஹவர்ஸ் இல்லை த்ரீ ஹவர்ஸில் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன், நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.